அனைவருக்கும் வணக்கம். படித்ததில் பிடித்தது. நான் வந்து கடைசி ஒரு ஒரு பத்து நாளாக வந்து திருக்குறளை வந்து ஒரு வாசிப்பு வாசிச்சுட்டு இருந்தேன். அதில் பெரும்பாலும் அறத்துப்பால் பொருட்பாலே படிச்சுட்டு வந்துட்டு இன்பத்துப்பால் ரொம்ப நாளாக படிக்காமல் இருந்தோம். அந்த இன்பத்துப்பாலில் ஒரு திருக்குறள் படிக்கும்போது அந்த திருக்குறளில் இவ்வளோ விஷயம் இருக்குதா அப்படிங்கிறது அப்போ தான் தெரிஞ்சுச்சு. ஏன் வந்து திருக்குறள் இன்றைக்கி வரைக்கும் அழியாமல் இருக்குது, ஏன் வந்து உலக பொதுமறையாக இருக்குது அப்படிங்கும்போது அந்த திருக்குறள் படிக்கும்போது அந்த செய்தி ஒன்று தெரிஞ்சிச்சு. அதில் குறிப்பாக குறிப்பறிதல் அப்படின்னு ஒரு அதிகாரம். இந்த குறிப்பறிதல் அதிகாரம் மட்டும்தான் திருக்குறளில் இரண்டு முறை வருகிறது. ஒன்று எழுபத்தி ஒன்றாவது அதிகாரமாகவும் இன்னொன்று நூற்றி பத்தாவது அதிகாரமாக வரக்கூடியது அந்த குறிப்பறிதல் அப்படிங்கிற அந்த அதிகாரம். அதில் வரக்கூடிய ஒரு திருக்குறள், அதில் ஒரு சின்ன செய்தி, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்ன கேட்டோம்னா, நான் வந்து எயிட்டிஸ் கிட்ஸு. எயிட்டிஸ் கிட்ஸ் வந்து நாங்களாம் ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு மலரும் நினைவு அந்த திருக்குறள் படிக்கும்போது. அப்போ வந்து ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணை பார்த்து கண்ணடிக்கிறதுன்னு ஒன்று இருந்துச்சு. இப்போ அடிக்கிறாங்களான்னு எனக்கு தெரியறதில்ல. அப்போ வந்து கண்ணடிக்கிற பழக்கம்னு ஒன்று இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு என்னோடய ஒரு உயிர் நண்பன் சண்முக சுந்தரம்னு ஒரு பையன், அவன் ஒரு பொண்ணை பார்த்து கண்ணடிச்சான்னு சொல்லி எங்கள் சார் வந்து அவனை பெரம்பல் வச்சு தொடையாக உரிச்சு எடுத்தார். கண்ணடிக்கிறதுங்கிறது எனக்கு வந்து வரவே வராது. அப்போ அஞ்சாவது படிக்கும்போது இப்படி கண்ணடிச்சா அது ஒரு மாதிரி இழுத்துட்டு தான் போகுது. எனக்கு முத முதல்ல கண்ணடிக்க சொல்லி கொடுத்தது அந்த சண்முக சுந்தரம்னு பையன், அவர் தவறிட்டார். அப்போது அந்த கண்ணடிக்கிறதுங்கிறது ஒன்று இருந்துச்சு. இப்போ வந்து ரொம்ப வேகமாக செல்கிற உலகத்தில் அது இருக்கிறதில்ல. அப்போ அந்த கண்ணடிக்கிறங்கிற பழக்கம் வந்து அந்த எயிட்டிஸ் கிட்ஸுக்கு மட்டும்தான் இருந்துச்சா, அதுக்கு முன்னாடி இருந்துச்சா, இல்லை இப்போ இருக்குதாங்கிறது அது ஆய்வுக்குட்பட்டது. ஆனால் திருவள்ளுவர் காலத்தில் அந்த குறிப்பறிதல் அது அதிகாரத்தில் அந்த கண்ணடிக்கிறதை பற்றி ஒரு வார்த்தை சொல்லுகிறார். அவர் என்ன சொல்லுகிறார்னா, அதை சிறக்கணித்தாள் அப்படின்னு சொல்லுகிறார். அது என்னன்னா, ஒரு கண்ணை சுருக்கி பார்த்து பார்க்கறது, மற்றபடி ஒன்றும் இல்லை. அதுதான் நாட்பட நாட்பட மாறி அது கண்ணடிக்கிறதா மாறி இருக்கலாம். அந்த குறள் என்னென்னா, ஆயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாவது திருக்குறள், குறிக்கொண்டு நோக்காமை அல்லால் ஒருகன் சிறகணித்தால் போல் நகும் அப்படிங்கிறார். அதாவது அவன் என்னை நேரடியாக பார்க்கல, கண்ணை அப்படி மூடிட்டு என்னை பார்க்குறான். ஆனால் அவன் பார்க்கணுங்கிற அவருடைய குறிக்கோள். ஆனால் நேரடியாக பார்க்கறக்கு அவன் வெக்கப்பட்டு என்ன பண்ணுறா, ஒரு கண்ணை மூடி கண்ணை சுருக்கி, அந்த அந்த வார்த்தை முக்கியமாக சொல்கிற சொல்லிடுறாங்க எல்லா உரையாசிரியர்களும் அதை சொல்கிறாங்க. கண்ணை சுருக்கி என்னை பார்த்து அவன் என்னைய பார்வையிடுறா. அது மட்டும் இல்லாமல் என்னை நினச்ச வேணுன்ற மனசுக்குள்ள ரொம்ப ச சந்தோஷப்படுறான் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ அந்த கண்ணடிக்கிறது அப்படிங்கிற ஒரு பழக்கம் வந்து, சிறக்கணித்தல் அப்படிங்கிற ஒரு பழக்கம் வந்து திருக்குறள் திருவள்ளுவருடைய காலத்திலே இருந்திருக்குன்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு பத் ஆயிரத்தி தொண்ணூற்றி நாலாவது குறள் ஒன்று இருக்குது. அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யான் நோக்கும் காலை நில நோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும். அதனுடைய தொடர்ச்சி அது. எனக்கு வந்து அந்த குறள் நிறைய முறை படிச்சிருக்கிறோம், புத்தகங்களில் வந்திருக்கு. ஆனால் இந்த குறள் வரல. அந்த குறள் படிக்கும்போதும் சிறக்கணித்தல் அப்படிங்கிறதுக்கு இந்த பொருளாக இருக்குதுன்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதனால் வாய்ப்பு இருக்கும்போது இன்பத்துப்பாலை வந்து வாசித்து பார்க்கலாம். நன்றி.